தமிழ்நாடு பேரூராட்சி ஊழியர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் எஸ் கனகராஜ். இன்றைய தினம் தமிழ்நாடு பேரூராட்சி ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எஸ் உமாராணி அவர்கள் பழிவாங்கும் நடவடிக்கையாக பேரூராட்சி துறையினுடைய இயக்கத்திலிருந்து பணி மாறுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் ஐந்து ஊருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு பழிவாங்கப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் பள்ளப்பட்டி பேரூராட்சியிலிருந்து திருச்சி மாவட்டத்திற்கு இடமாறுதல் செய்யப்பட்டிருக்கிறதை ரத்து செய்ய வலியுறுத்தியும், அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட காவல்துறை புகாரை திரும்ப பெற வலியுறுத்தியும் இன்று பேரூராட்சி துறையினுடைய அனைத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பேரூராட்சி ஊழியர்கள் அனைவருமாக திரண்டு இந்த கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம். உடனடியாக அரசு பரிசீலித்து இந்த இடமாறுதல் ஆணையை ரத்து செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் அடுத்த வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாநிலம் பூராக அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரிலும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதோடு நிறுத்தாமல் தொடர்ச்சியாக சென்னை இயக்கத்தை நோக்கி திட்டமிட வேண்டிய அவசியம் ஏற்படும் என்று என்பதை இந்த நேரத்திலே தமிழக அரசுக்கும் பேரூராட்சி இயக்கத்திற்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேர்மையான முறையினிலே நேர்மையான முறையினிலே மாறுதல் செய்வது நியாயம்தானா? மாறுதல் செய்வது நியாயம்தானா? மாறுதல் செய்வது நியாயம்தானா? பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே, வெட்கக்கேடு, உந்தன் போக்கு வெட்கக்கேடு, உந்தன் போக்கு வெட்கக்கேடு, உந்தன் போக்கு வெட்கக்கேடு. மக்களுக்கு சேவை செய்யும், மக்களுக்கு சேவை செய்யும், மக்களுக்கு சேவை செய்யும், மக்களுக்கு சேவை செய்யும். அதிகாரத்தை, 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 அதிகாரத்தை லஞ்சமும் பெறாமல், லஞ்சமும் பெறாமல் மாறுதல் செய்ததை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக மாட்டோம். நெஞ்சினை பிளந்த போதும், நெஞ்சினை பிளந்த போதும், நெஞ்சினை பிளந்த போதும், நெஞ்சினை பிளந்த போதும் நீதி கேட்க அஞ்சிடும், நீதி இடைஞ்சல் செய்யாதே, இடைஞ்சல் செய்யாதே. வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த போக்கை கண்டிக்கின்றோம், இந்த போக்கை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி ஊழியர்களே, தனியா இல்லை, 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 தனியா இல்லை. பேரூராட்சி ஊழியர்களை, பேரூராட்சி ஊழியர்களை மிரட்டுவதை அனுமதியோ, மிரட்டுவதை அனுமதியோ, ஒரு போதும் அனுமதியோ, ஒரு போதும் அனுமதியோ. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நியாயமான போராட்டம், நியாயமான போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே, நியாயமாக சேவை செய்த, நியாயமாக சேவை செய்த, மக்களுக்கு பணி செய்த, மக்களுக்கு பணி செய்த பேரூராட்சி ஊழியர் சங்க, பேரூராட்சி ஊழியர் சங்க மாறுதலை, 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 பணியிட மாறுதலை, பணியிட மாறுதலை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய், ரத்து செய்ய தாமதமானால் ரத்து செய்ய தாமதமானால் எச்சரிக்கை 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 செய்கின்றோம் எச்சரிக்கை செய்கின்றோம் எச்சரிக்கை செய்கின்றோம் எச்சரிக்கை செய்கின்றோம். போராட்டங்கள் தீவிரமாகும் போராட்டங்கள் தீவிரமாகும். ஒன்றுபட்ட போராட்டம் ஒன்றுபட்ட போராட்டம் ஒன்றே நாள் போராட்டம் ஒன்றே நாள் போராட்டம். போராட்டம் இல்லாமல்
கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டம்
கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு.
தமிழக அரசு தமிழக அரசு கைவிடுக கைவிடுக
கைவிடுக கைவிடுக
கைவிடுக கைவிடுக
கைவிடுக கைவிடுக.
பழி வாங்கும் நடவடிக்கைகளை கைவிடுக கைவிடுக
பழி வாங்கும் நடவடிக்கை கைவிடுக கைவிடுக.
ரத்து செய் ரத்து செய்
ரத்து செய் ரத்து செய்
ரத்து செய் ரத்து செய்
ரத்து செய் ரத்து செய்.